2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். விருச்சிக ராசி, சூரிய பகவான் தசை. இந்த சூரிய தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த ராசிக்கு என்ன காரகத்துவத்துக்கு வரார் சூரிய பகவான்? இந்த ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஒரு இடம்தான் அந்த சூரிய பகவானுக்கு ஆட்சி பெற்ற வீடு. அதே 6ஆம் இடம் அப்படிங்கிறது அவர் உச்சமாகக்கூடிய வீடு இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் என்ன வயசுல உங்களுக்கு இந்த தசை நடத்துவார்? அதாவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கு, விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன வயசுல இந்த தசை வரும்? 30 வயசுக்கு மேலே தான், கிட்டத்தட்ட 72 75 வயசு வரைக்கும் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். 30 வயசுக்கு மேலே நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, எத்தனாம் பாதத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே 75 வயசுக்குள்ளே இந்த சூரிய தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். சூரிய தசை 10ஆம் அதிபதி தசை, ஜீவனஸ்தான அதிபதி தசை. இதில் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்பு, தொழில், உடல்நிலை, இந்த 4 பகுதிகளாக பிரித்து பார்ப்போம். முதல்ல திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கைங்கிறது இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 4 கிரகங்கள், அதாவது குரு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார், 10ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி. இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ கோச்சார நகர்வுகள், இந்த கோச்சார நகர்வுகளை வச்சு இப்போ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது, இது எல்லாமே இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துடும். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் சூரிய தசை அப்படிங்கிறது மறைமுக ஸ்தானத்துல இருந்து, அதாவது உங்கள் லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ மறைவு ஸ்தானத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும் திருமண வாழ்க்கை ரீதியாக. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு மறையிறதுனால மனசாபம் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வரலாம், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய வராரு, அது 8ஆம் இடத்துல மறையிறது திருமண வாழ்க்கை, அது இல்லாத கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணல இந்த சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணுதுனாக்கா திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பசங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் இருக்கு இல்லையா, உதவிகள் நல்லா இருக்கும், பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு, அவர் 8ஆம் இடத்துல மறையிறதுனால இந்த 2 ஆதிபத்தியத்துக்கு நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு, இந்த வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா, வேலை வாய்ப்புல நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பொருளாதார ரீதியா இந்த காலகட்டங்கள் ஏற்றம் உண்டு. 10ஆம் அதிபதி தசை, ஜீவனஸ்தானாதிபதி தசை உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. சூரிய தசை தான் சின்னதாக ஒரு 6 வருடங்கள் இடையில ஒரு 6 வருடங்கள் பெரிய பெரிய தசைகள், சூரிய அதாவது சுக்கிர தசைலாம் 20 வருடங்கள், அதுக்கு முன்னாடி கேது 7 வருடம், அதுக்கு முன்னாடி புதன் தசை அப்படிங்கிறது ஒரு 17 வருடம். இதெல்லாம் கடந்து வந்த பிறகு சூரிய தசைங்கிறது ஒரு சின்ன தசை தான், 6 வருடங்கள். இந்த 6 வருடத்துல வேலையில இருக்கிறீங்க. இப்ப வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருந்தா கூட சுப கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சமாகிறார். எப்படியும் நீங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் ஒரு சின்னதாக கடன் வாங்குவீங்க, இருக்கிற வேலையை வச்சு ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒரு இடம் வாங்கி போடுறது, இது மாதிரி லோன் அமைப்புகளில் கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு சில பேர் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் என்ன ஆகுனாக்கா, 10ஆம் இடத்துல கேது, உங்களுக்கு ஒரு வேலையை மாற்றிட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். தொழில் ஸ்தானாதிபதியோட இடத்துல இந்த கேது பகவான் இருக்கிறதோ இல்லை ராகு பகவான் இருக்கிறதோ பாவ கிரகங்கள் அங்கே இருந்துச்சுனாக்கா தொழில் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும், தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த தொழிலில் கொஞ்சம் வருமானத்தை கம்மி பண்ணும். அப்படி இல்லைனாக்கா தொழிலில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது மாதிரி ஏன் இது மாதிரி நடக்குது, சின்ன ஒரு மன உளைச்சல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஒரு இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த டைமில். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழில் ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதே இது வேலையும் சொல்லலாம், வேலை ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா வேலை விட்டுட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமான்னு நினைப்பீங்க.
அது மாதிரி மனநிலைக்கு வரும். வேலையில் அந்த அளவுக்கு ப்ரெஷரை கொடுப்போம். ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கு இல்லையா? இப்போ வேலையில் அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது உங்களுக்கு. தேவையில்லாத வேலை அதிகமாக செய்கிறது, இன்னொருத்தரோட வேலையை எடுத்துட்டு போட்டு செய்கிறது, உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து லீவ் போட்டு போயிடுவாங்க, நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி வரும் வேலை அமைப்புகளில். ஆனால் பொருளாதாரத்தை கொடுத்துரும். எப்படியும் வர வேண்டிய பணம் வந்துடும். சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் உண்டு. இது வந்து பெருசாக கெடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தசை கிடையாது. உங்களுக்கு 6 8 12னாக்கா 12ஆம் இடம் நீசம் இந்த சூரிய பகவானுக்கு. இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த பண ரீதியாவோ இல்லை வேலை வாய்ப்பு ரீதியாவோ ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு சில பேருக்கு வந்து இப்போ கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கு, வேலை போகும், உடனே வேலை கிடைச்சிரும். வேலை ரீதியாக எவ்வளோ எப்படி வேலை போனாலும் சரி உடனே வேலை கிடைச்சிரும். அதனால பாதிப்புகள் வேலை ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் உங்களுக்கு வந்து ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி தான் அவர். இவர் நல்லா இருந்தால் தான் நீங்கள் தொழிலை நல்லா பண்ண முடியும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் இதே வந்து 6ஆம் இடத்துல வந்து அவர் உச்சமாகிறதுனால தொழில் ரீதியாக ஒரு சின்ன சின்ன கடன் அமைப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சூரிய பகவான். எப்படியும் அந்த சூரிய தசையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கடனாவது இருக்கும், சுப கடன்கள் இருக்கும், இல்லைனாக்கா தேவையில்லாத கடன்கள் இருக்கும். கடன் மேலே கடன் ஆகி போச்சுங்க. சுக்கிர தசையில் நல்லா இருந்தேன், இப்போ சூரிய தசை வந்த பிறகு எனக்கு சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுத்துச்சு, நிறைய கடன் அமைப்பு ஏற்படுத்திச்சு அப்படின்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருந்து தசை பண்ணாலும் அந்த கதை தான், 12ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த கதை தான். ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு பார்வை ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடன் கொடுத்துரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல உச்சமாகி 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரயத்தை கொடுத்துரும். நிறைய செலவு, தேவையில்லாத செலவாகி கடன் மேலே கடன் வாங்குவீங்க. 12ஆம் இடத்துல நீசமாகி அந்த வீட்டை பார்க்கும்போது சுபகிரக சேர்க்கை இருந்தால் மட்டும் ஓரளவுக்கு கடன் இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லைனாக்கா நிறைய விரயத்தை கொடுத்துட்டு நிறைய கடன் அமைப்பை கொடுத்துரும், உடல்நிலை ரீதியாக தொந்தரவுகளை கொடுத்துரும். ஏதோ ஒன்று 6 சம்மந்தப்பட்டது, ஒன்று உடல்நிலை, நோய் நொடி, அப்படி இல்லைனாக்கா கடன் வழக்குகள் இது மாதிரி கொடுத்துரும். இது மாதிரியான பிரச்சனைகளை இந்த சூரிய பகவான் கொடுக்கும். அது வந்து சுய ஜாதகத்தை பொறுத்து, எல்லாருக்கும் சொல்லலான்னு. ஒரு சில பேருக்கு வந்து சூரிய தசையில நல்ல தொழில் அமைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படியே சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தில் இருக்க வருமானம் அப்படி இப்படின்னு போயினே இருக்கும். மாச சம்பளத்தில் இருக்கிறீங்களா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. தொழிலில் இருக்கிறவங்க மட்டும் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இப்போ தொழிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்கும். தொழில் ரீதியாக மாற்றிக்கினே இருக்கணும்னு தோணும். இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாகவே தொழிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துனே இருக்கும். நீங்கள் பார்த்து பண்ணுங்க. அந்த தொழிலை பண்ணுறது கூட நீங்கள் பார்த்து பண்ணுங்க. பெருசாக கடன் அமைப்பு வேண்டாம். கடன் இது மாதிரி மட்டும் இந்த காலகட்டங்களில் 10ல் கேது இருக்கும்போது கடன் வாங்கிடாதீங்க. பெருசாக அந்த கடன் சுமையை கொடுத்து கடன் வட்டி கட்ட முடியாமல் நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். மற்றபடி 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதோ இல்லை 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதோ இது பெருசாக உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. இடம் சார்ந்து கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும்.
ஏன்னா இடம் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த ப்ராப்பர்ட்டி லோனு அது மாதிரி வச்சுருப்பீங்க, அது திருப்பி எடுக்க முடியாத ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இது வரைக்கும் வைக்கலாம் கூட இப்போ எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு, அந்த அடகு வைக்கிறதுக்கு, அதாவது அடமானத்தில் வைக்கிறதுக்கு, இல்லை லோனுக்காக கொடுக்கறதுக்கு, இது மாதிரியான ஒரு யோசனையெல்லாம் வரும். ஒரு சில பேருக்கு கடன் சுமை அதிகமாக போச்சுனாக்கா ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது இடம் எல்லாம் விற்றுட்டு கடன் கொடுக்குற மாதிரி, அந்த கடனை அடைக்கிற மாதிரி அது மாதிரி கொடுக்கும். இது கூட இந்த கடன் கூட வேற யாருக்கும் நீங்கள் முன்னின்னதாக இருக்கும். அது மாதிரியான கடன் அமைப்புகள் தான் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சூரிய தசையில் சூரியன் 6 வருடங்கள், இதுல முதல் 3 வருடம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி 3 வருடங்கள்ல கொஞ்சம் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்துல 6 வருடங்களும் சரியில்லாம தான் இருக்கும். ஓரளவுக்கு முன்னாடி அந்த 3 வருஷத்துல இருக்கிறீங்க கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 3 வருடங்கள் ஓரளவுக்கு அந்த கஷ்டங்கள் தனியும். முன்னாடி 3 வருடத்துல அந்த கடன் கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 3 வருடத்துல அந்த கடன் சுமை அடையிறதுக்கான வழிவகையை அந்த சூரிய பகவான் கொடுக்கும். இப்போதைக்கு குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. அந்த 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிற வரைக்கும் பொருளாதார தட்டுப்பாடுகள் உண்டு இல்லையா? அந்த பொருளாதார தட்டுப்பாடுகள்லாம் கொஞ்சம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பார்த்து நிதானமா இது தொழில் பண்றது நல்லது. எப்படி பார்த்து நிதானமா பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்கு அப்படிங்கிறது யாருக்குமே வார்த்தைகளை விடாதீங்க இந்த காலகட்டங்களில். வாக்குஸ்தானாதிபதி தான் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கார். அது வந்து உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்காது. குடும்பத்துல கொஞ்சம் ஒரு சில குழப்பங்கள் கொடுக்கும். உடல்நிலை எப்படி இருக்கும்? உடல்நிலை ஏன்னா இந்த வயதான காலகட்டத்தில் வர்றதுனால ஒரு சிலருக்கு நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். என்ன கொடுத்திருந்தாலும் சரி, மருத்துவ செலவுகள் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லை நோய் நொடி சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் சரி, எல்லாமே தீர்வு கோரும். நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், மருத்துவ செலவுகள் கம்மியாகும். இது வரைக்கும் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா 6ஆம் இடத்தோட உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னாக்கா உங்களுக்கு 6ஆம் அதிபதி நட்சத்திரம் ஏறி இருக்கும். அப்படி இல்லைனாக்கா 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணும் இந்த சூரிய பகவான். அதனால கூட இந்த உடல்நிலை சம்பந்தப்பட்டது, நோய் நொடி பிரச்சனைகள், இது மாதிரி மன அழுத்தத்தை கொடுக்கறது. பின்னாடி வரக்கூடியதுல வந்து சூரிய தசை அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னாக்கா, நிறைய நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல சூரிய தசை அப்படிங்கிறது சரியில்லை. இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி தசை அந்த அளவுக்கு கெடுக்காது. உங்களுக்கு நல்லா இருக்குன்ற பட்சத்துல நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்ற பட்சத்துல நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது இந்த ஆண்டு மட்டும். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு மறைவு. ஏன்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஒரு சில பேருக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது பாதிப்புக்குள்ளாயிருக்கும். அதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரும் இல்லையா? அந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அனந்தம்பிக்குள்ள பங்கு மகளிக்குள்ள இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ கொஞ்சம் நீங்க எதையுமே அனுசரித்து போறது நல்லது. குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய நபர்கள்ட்டையும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய தசையில இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சூரிய பகவான் ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். நன்றி.